ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல் நான் வந்து ஒரு என்ன நாளாக இருக்கட்டும் இன்றைக்கி வந்தே பார்த்தீங்கன்னா மே டுவெண்ட்டி இன்றைக்கி வந்து நம்ம வெள்ளை போன்ற ரேட் பார்த்துலாம் வாங்க காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ வெள்ளை போன்ற வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கு வந்து செல் பண்ணிகிட்ருக்காங்க லைக் பண்ணுதா அதுக்கு பண்ண போனால் ஷேர் பண்ணுதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ட்ரைக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்